آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. ولولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين. قال قال رسول الله صلى الله عليه وسلم: أول رحمة أوسط مغفرة وآخر عدة من النار، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ரமலான் மாதத்தில் முதல் நோம்பின் சஹருக்கு பிறகு இணைந்து நம்முடைய காணொலியில் இணைந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாவின் அருள் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா எந்த ஒரு மாதத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்காத இந்த ரமலான் மாதத்திற்கு அல்லாஹ் தாலா முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றான். பன்னிரண்டு மாதங்கள் இருந்தும் அல்லாஹ் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டும் தான் ஷஹர் என்று குறிப்பிக்கின்றான், பிரபலமான மாதம் என்று. இந்த பிரபலமான மாதத்தை அல்லாஹ் தாலா மூன்று பொக்கிஷங்களாக அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். அதில் முதல் பத்து அவ்வளவு ரஹ்மத்துன், முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்தாக இருக்கின்றது. அவுசதுஹு மகஃபிரத்துன், இரண்டாவது பத்து ரமலானுடைய இரண்டாவது பத்து மகஃபிரத்துக்காக இருக்கின்றது, பாவ மன்னிப்பு தேடுவதற்காக இருக்கின்றது. மூன்றாவது ஆக்கிரு உய்தத்து மினன்னார், மூன்றாவது பத்து நரக நெருப்பிலிருந்து விடுதலைக்காக அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அல்லாஹ் முதல் பத்தை ரஹ்மத்தா ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால், என்னோட அருளோடு நீங்கள் இந்த மாதத்திற்குள் நுழை நுழையுங்கள். நுழைந்து நீங்கள் என்ன எப்போ கா எல்லா காலத்திலும் ரஹ்மத்தோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் என்ன செய்யுங்க, துவா கேளுங்க. ரஹமத்து, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், அல்லாஹ்வுடைய எல்லா நியாமத்துகளையும் பெற முடியும். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நமக்கு தேவைப்படுது. அதனால் எல்லா காலங்களிலும் எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பிரத்யேகமாக நம்ம மேலே உண்டாகணும். அதற்காக நீங்கள் அல்ல என்ன செய்யணும், நோன்பாளிகள் அனைவருமே ரஹ்மத்தை கேளுங்க. ஏன்னா இப்போ கேட்குற ரஹ்மத்தை தான் வருடம் முழுவதும் நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா ரஹ்மத்து எவ்வளோ முக்கியம் என்று அல்லாஹ் தாலா மக்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த பத்தை ரஹ்மத்தாக வைத்திருக்கின்றான்.
இரண்டாவது பத்து மகஃபிரத்தை மன்னி பிரத்யேகமான மன்னிப்புக்காக இந்த பத்தை வைத்திருக்கின்றான். மூன்றாவது பத்து நரக நெருப்பை விட்டு விடுதலைக்காக வைத்து வைத்திருக்கின்றான். வேற எந்த மாதத்திலையும் இது மாதிரி ஒரு குறிப்பு குறிப்பு அல்லாஹ் சொல்ல, ஆனால் இந்த மாதத்தில் தான் ரஹமத்தை குறிப்பாக சொல்கிறான் அல்லாஹ். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அரசில் ஒரு வாசகம் இடம் பெற்றிருக்குது. ஹதீஸில் வருது, வசியத் ரஹ்மதி வகசபி, என்னுடைய ரஹ்மத்து என்னுடைய அருள் முந்தி இருக்கின்றது, என்னுடைய கோபத்துக்கு முன்னால், என்னுடைய கோபம் பின்னால் இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கோபம் முந்தி இருந்தால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியாது. எந்த ஒரு நல்ல காரியங்களையும் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்க மாட் கொடுத்துருக்க மாட்டான். ஆனால் அல்லாஹ் வந்து கோபத்தை பிற்படுத்தியிருக்கின்றான், ஆனால் ரஹ்மத்தை முற்படுத்தியிருக்கின்றான். அதற்காகத்தான் அல்லாஹ் ரமலான் மாதத்தில் முதல் பத்தை ரஹ்மத்தான பத்தாக ஆக்கியிருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஹ்மத் என்றால் என்ன? எல்லா காலத்திலும் எல்லா நேரங்களிலும் நல்ல விஷயங்கள், எவ்வளோ நல்ல கயிறான நல்ல அமல்கள் இருக்கின்றதோ, நற்காரியங்கள் இருக்கின்றதோ, எல்லா நல்ல காரியங்களும் நாம் நம்மிடம் வந்து சேர வேண்டும். நம் எல்லா நல்ல காரியங்களையும் நம்ம செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து. ஆனால் இது மாதிரி நம்மளுக்கு கொடுப்பனை இல்லை அப்படின்னா, நல்ல காரியம் செய்யறதுக்கு யாருக்கு கொடுப்பனை இல்லையோ அவங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து என்ன வெகு தூரம் சென்று விட்டார்கள் என்று தான் அர்த்தம். ஆகையால் கண்ணியமையா கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துனா நம்ம ரமலான் மாதத்தை வந்த வந்து அடைந்திருக்கின்றோம், ஒரு தராவியை முடித்திருக்கின்றோம், அதே போல் ஒரு சஹரை முடித்திருக்கின்றோம், ஒரு நோன்பை என்ன செய்கிறோம், முதல் நோன்பை நாம் முடிக்க போகிறோம். அல்லாஹ் தாலா எல்லா ரீதியிலும் நமக்கு நல்லதே கொடுத்திருக்கின்றான். இதுதான் ரஹ்மத்து. இந்த ரஹ்மத்து மட்டும் இல்லைன்னா நாம் தராவி தொழுதிருக்க முடியாது, இன்றைக்கி முதல் நோன்பு நாம் வைத்திருக்க முடியாது. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நிலைகளே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ் யக்தசு பிரஹ்மதிஹி மை யஷா, அல்லாஹ் யாரா நாடுறானோ குறிப்பாக அவங்களுக்கு என்னுடைய ரஹ்மத் இருக்குதுன்னு சொல்லலாம். அல்லாஹ் அல்லாஹ் காஃபிர்களை நாடி இருந்தால் அவங்களுக்கு என்ன செய்ய அல்லாஹ் ரஹ்மத் செய்திருப்பான். ரஹ்மத் என்ன என்றால் மறுமையுடைய எல்லா நல்ல விஷயங்களும் யார்கிட்ட இருக்குதோ அதான் ரஹ்மத்து. அதே போல் ரஹ்மத் என்றால் இது மாதிரி கூட நம்ம வைத்துக் கொள்ளலாம்.
உலகத்தில் கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் மற்றும் நிம்மதியும் ரஹ்மத்து தான். ஆகிய கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நிலைகளே, அல்லாஹ் பிரத்யேகமாக யாரை நாடுறானோ, குறிப்பாக முஃமின்களை அல்லாஹ் நாடி இருக்கின்றான். அதனால் தான் முஃமின்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த ரஹ்மத்தான மாதத்தில் முதல் பத்தில் நம்மை அல்லாஹ் தாலா ஹயாத்தாக வைத்திருக்கின்றான். நாம் என்ன செய்யணும்? சலாமத்தான முறையில், நிம்மதியான முறையில் நம்ம என்ன செய்யறோம்? இபாதத் செய்கிறோம். இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துங்க. இது நம் நம்மளுடைய சாமர்த்தியம் இல்லை. அல்லாஹ் நம்ம மேலே கருணை காட்டியிருக்கின்றான். அந்த கருணையின் விளைவாகத்தான் நாம் என்ன செய்திருக்கின்றோம்? அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கின்றோம். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வை நிறையர்களே, வலவுலா ஃபதுலுல்லாய் மினல்லாய் லகுந்தும் மினல்லா ஃபதுலுல்லாய் மினல்லாய் லகுந்தும் மினல் ஹாசிரின். அல்லாஹ்வுடைய ஃபதல் ரஹ்மத்து மட்டும் இல்லைன்னா நாம் என்ன அழிந்து போதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக அழிவு நிச்சயமாக நம்மளுக்கு இருந்திருக்கும். அதனால் அல்லாஹ்வுடைய ஃபசல், அல்லாஹ்வுடைய பிரத்யேகமான அருட்கொடை நம்ம மேலே இருக்கிறனால்தான் நம்ம என்ன செய்கிறோம்? நேரு வழியில் இருக்கிறோம். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நிலைகளே, அல்லாஹ்வுடைய கருணை நம்ம மேலே இல்லைன்னா நாம் நேரு வழி பெற்றிருக்க மாட்டோம். ஆகையால் அல்லாஹ்வுடைய கருணை எல்லா மேலே இருக்குது, குறிப்பாக முஃமின்கள் மேலே இருக்கின்றது. அதில் காஃபிர்கள் மேலே அல்லாஹ் தாலா கருணை காட்டுறான். அதனால்தான் அவங்களுக்கு உலக வாழ்க்கை நல்லபடியாக வைத்திருக்கின்றான். முஃமின்கள் மேலே அல்லாஹ் தாலா கருணை காட் காட்டுறனால அல்லாஹ் முஃமின்கள் இங்கே சிரமப்பட்டாலும் நாளைக்கு மறுமையில் கியாமத்தில் தொடர் முடிவில்லாத வாழ்க்கையில் அவர்கள் என்ன செய்யணும்? நிம்மதியாக இருப்பார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து. அல்லாஹ்வுடைய ரஹமத்து ரஹமத்துன்றமே, ரஹமத்துனா என்ன? நாம் ஆரோக்கியமாக இருக்கிறது அல்லாஹ்வுடைய ரஹமத்து தான். இரண்டாவது, நாம் ஹயாத்தோடு இருக்கிறது அல்லாஹ், இதுவும் ரஹமத்து தான். அல்லாஹ் நம்மளுக்கு மனைவி, சாலிஹான மனைவி, சாலிஹான குழந்தைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருந்தால் இதுவும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து தான். ஒரு நல்ல வியாபாரத்தை கொடுத்துருக்கிறானா இதுவும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து தான். நல்ல வாகனம் இதுவும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து தான். எல்லாமே ரஹமத்து தான். ஆனால் ரஹமத் என்றால் ரிக்கத்து மினல் ரிக்கத்துல் கல்பு, கல்பு மற்றவங்க மேலே இரக்கம் காட்டணும், இதுவும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து தான். யாருக்கு மற்றவங்க மேலே இரக்கம் இல்லையோ அது வந்து என்ன ஆகுது? அது அவங்க மேலே ரஹ்ம அல்லாஹ்வுடைய அருள் இல்லைன்னு அர்த்தம். இரண்டாவது, இர்ஹம் ஃபில் அர்து ரஹ்மு சமா, யார் பூமி பூமியின் மேலே உள்ளவர்களின் மீது யார் கருணை காட்டுகின்றார்களோ அவர்களின் மீது அல்லாஹ் தஆலா கருணை காட்டுவான். யார் இந்த பூமியின் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மீதும் மனிதர்களின் மீதும் யாரை கருணை காட்டுகின்றார்களோ அவர்களின் மீது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா கருணை காட்டுவான். ஆகையால் ரஹமத்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான். அல்லாஹ் தஆலா யாரை நாரானோ அவங்களுக்கு தான் என்ன செய்வான்? ரஹமத்தை கொடுப்பான். மூன்றாவது.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான். குர்ஆன் குர்ஆன் ஓதுவதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தான். குர்ஆனை கேட்பதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தான். குர்ஆன் ஃபைதா கராத்துல் குர்ஆனை ஃபஸ்தமியூ லஹு வான்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் கேளுங்க. அப்படி நீங்கள் கேட்கல என்னன்னா அமைதியாக இருங்க. இதுவும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான். ஆகிய கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் ஓதுவதும் ரஹ்மத் தான், குர்ஆனை கேட்பதும் ரஹ்மத் தான். அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் குர்ஆனை இறக்கியிருக்கின்றான். குறிப்பாக இந்த முதல் பத்தில் ரஹ்மத் பிரத்யேகமான அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய ஒரு பத்தாக இருக்கின்றது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரஹ்மத்தை கேட்போம். நம்மளுக்காக மட்டுமல்ல, இல்லை எல்லாருக்காக என்ன செய்யணும், ரஹ்மத்தை கேட்க வேண்டும். அதை கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானே. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.